அருள்மிகு ஆதிபராசக்தி அம்மன் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை கோயம்பேடு ஜெய்நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஆதிபராசக்தி அம்மன் திருக்கோயிலில் 30/11/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 10 மணிக்குள்ளாக அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ராமலிங்க ரெட்டியார், கன்னியப்பன், சபாபதி, கோபாலன், சுகுமார், ஹரிகிருஷ்ணன், முருகன் என்கிற இளவழகன், ராமமூர்த்தி, சந்திரசேகர், கலாவதி, லட்சுமி நாராயணன், வெங்கட் ஆகியோரின் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக பெருவிழாவில் அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் MK மோகன், விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் AMV Prabhakar ராஜா, 127வது மாமன்ற உறுப்பினர் பொன்வர லோகு, 105வது மாமன்ற உறுப்பினர் அதியமான் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் அருள்மிகு ஆதிபராசக்தி அம்மன் திருக்கோயிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிகச் சிறப்பாக நடைபெற்ற இந்த கும்பாபிஷேகத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் நிர்வாகக் குழு தலைவர் ராமலிங்க ரெட்டி அவர்கள், 3 முறை இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா நடத்தியுள்ளேன். 2000ஆம் ஆண்டு, 2013ஆம் ஆண்டு முன்னாள் ஆளுநர் ரோசையாவை அழைத்து வந்து கும்பாபிஷேகம் நடத்தியுள்ளேன். இப்பொழுது மூன்றாவது முறையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 182ஆம் ஆண்டு குடிசையில் இருந்த இந்த ஆலயம் இப்போது மிக பிரம்மாண்டமாக உள்ளது. ஆலயத்தில் விசேஷம் என்றால் தீராத நோய் நொடிகளில் வருபவர்கள் வேண்டிக் கொண்டால் நிறைவேறுவதாக வரக்கூடிய பக்தர்கள் கூறியதை நான் பலமுறை கேட்டுள்ளேன். இந்த அம்மன் கோவில் எங்கள் ஜெயின் நகரில் உள்ளதற்கு நாங்கள் பெருமை கொள்கிறோம். ஆலயம் வளர்ந்தது போல் இந்த பகுதியும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார்.
அம்மன் ஆலயம் மிக பிரசித்தி பெற்ற ஆலயம். மிக மிக சிறிய அளவில் இருந்த ஆலயம் சற்றொப்ப ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பகுதியில் இந்த 100 அடி சாலை எல்லாம் உருவாவதற்கு முன்னால் இருந்த ஆலயம் படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு மகா கும்பாபிஷேகம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த சென்னையில் இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள் எல்லாம் பங்கேற்று இந்த ஆதிபராசக்தி அம்மனின் அருளை பெறக்கூடிய அளவிற்கு வளர்ந்து நிற்கிறது. இந்த சுற்று வட்டாரத்திற்கும் இதை நடத்தி முடித்த விழா குழுவினர் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை இந்த பகுதி மக்கள் தெரிவித்துக் கொள்கின்றார்கள். இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகிகள் எப்பொழுதெல்லாம் அழைக்கின்றார்களோ அப்பொழுதெல்லாம் வந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணா நகர் பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் MK மோகன் அவர்களுக்கும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை ஆன்மீக நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் பகுதி வாழ் பெருமக்களுக்கும் இதை மிக சிறப்பாக எடுத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய விழா குழுவினுடைய தலைவர் திரு ராமலிங்கம் அவர்களுக்கும் இங்கே அருகில் இருக்கக்கூடிய திரு ராஜேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் இவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய முருகன் மற்றும் அனைத்து தோழர்களுக்கும் இந்த பகுதி வாழ் பெருமக்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் 100 ஆண்டு கடந்தும் இந்த ஆலயம் மிக சிறப்பாக இந்த பகுதி மக்களுக்கு அன்பினையும் ஆதரவையும் நல் ஆசியையும் வழங்கும் என்ற நம்பிக்கையோடு இதை நிறைவு செய்கின்றோம்.